இங்கே வந்திருக்கும் பெரியோர்களே நீதி அரசர் அவர்களே திருப்பாச்சி டைரக்டர் அவர்களே மற்றும் இங்கே மேடையில் வந்திருக்கும் பெரியோர்களே எல்லாருக்கும் வணக்கம் குறிப்பாக மீடியா பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம் இல்லை வேணும் எனக்கு கட்டி இருக்குது வேறு ஒன்றும் இல்லை ஆமாம் இங்கே வந்து படம் எடுக்கணும்னு நம்ம பாலா சொன்னாப்புல ரொம்ப மகிழ்ச்சி இப்போ வந்து சரியாக கதை எடுத்தால் கரெக்டாக ஓடும் இவங்க கதை கதையை சரியாக எடுக்கிறதில்ல அது எடுத்தால் ஓடுக்கணும் சும்மா இப்போ ஜனங்கள்னால் கம்ப்யூட்டர் லெவலுக்கு போயிட்டாங்க நம்ம வந்து ஒழுங்காக எடுக்கணும் இப்படியாக இந்த பாலா மாதிரிய ரொம்ப பேர் எடுக்கிறாங்க அவங்க படமெல்லாம் நடி நடிக்கிறாங்க எதுக்கு நம்ம சும்மா இருப்பானே நடிப்போம் அப்படின்னு நடிக்கிறேன் அதாவது சில கதைகள் காமெடிகள் அந்த காமெடி வந்து நன்றாக இருக்கணும் நம்ம குடும்பத்தோடு பார்க்கணும் அப்படின்னு ஒரு காமெடி வச்சுக்கிறணும் இப்படி எல்லாம் கடந்து நம்ம பட படம் எடுக்கணும் இப்போ நம்ம டைரக்டர் பேரரசு அவர் படங்கள்லாம் சூப்பராக இருக்கும் அவர் படத்தில் நடிக்கிற அவர் நான் நடிக்கும்போது அசண்டாக இருந்தார் இப்படி கதை நல்லா இருந்தால் எப்போவுமே வெற்றி படமாகும் அது மட்டும் இல்லை இங்கே புரோடியூசர் அவங்க சொன்னாங்க அப்புறம் அவ இணைத்தையார் படர் செல்வங்க அப்புறம் யாருமா பகவதி படம் சரி எல்லாருக்கும் வணக்கம் இப்படியே எவ்வளோ பேசலாமா தொண்டு வர சரியில்லை ஆமாம் அதாவது அஞ்சு மணிக்குன்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு தூங்க போகிற நேரத்தில் இருந்தாங்க எல்லாத்துக்கும் நன்றி இங்கே வந்திருக்கும் அத்தனை உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள் வணக்கம் வணக்கம் சிவசம்போ ஆடியோ வெளியிட்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களையும் அன்போடு வருக வருகன வரவேற்று பைக் கேட்கலையா அப்போ ரொம்ப கேட்டுச்சுட்டிங்க இப்போ கேட்கவே இல்லைங்களே மணி அணி ஒன்போதை கிளாச்சி ரொம்ப கேட்டார்னா கேட்கட்டார் என்ன ஆமாம் சந்தி இல்லைப்பா யோசிக்கிட்டே இருக்காப்புலையே இதுக்கு அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி என்ன யோசிக்கிட்டே இருக்காப்புல வந்தவொடனே ஏன்ட்ட கேட்டாங்க தம்பி நீங்கள் எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க அப்படின்னு ஆமா நான் ஒரு ஈஸியாரில் பாட்டிவிட்டேன் அப்படின்னு அதே போல் ஆலரை மணிக்கு வந்த காத்திருந்தேன் உங்களெல்லாம் கடுப்பு தீரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் என்னெல்லாம் பேச நினச்சேன்னா அதெல்லாம் நம்ம தில் நடராஜ் அவர்கள் பேசிட்டார் ஆமாம் எல்லாரும் பேசி என்ன என்னெல்லாம் நான் அந்த நடந்த அனுபவங்கள்லாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டமோ அது எல்லாத்தையும் தம்பியை சொல்லிட்டாப்புல தம்பிக்கு இதுதான் முதல் படம் அப்படின்றத என்னாலே நம்ப முடியல ஆமாம் நீங்களே நம்புறீங்களா இது தம்பி இதுக்கு முன்னாடி எதாவது படம் நினைச்சிருக்கேன் அண்ணாச்சி நீங்கள் தானே அண்ணாச்சு கற்றுக் கொடுத்தீங்க இவன் பாரு ஒன்று சொல்லி விட்டு பாரு அண்ணாச்சி ஆ அங்கே சொல்ல முடியாது அப்படிங்கிறான் அப்புறம் நம்ம பத்திரிகை நண்பர்களெலாம் வேறு மாதிரி எதாவது எழுதிட்டு போகிறாங்களா ஏன்னா நீங்கள் வேறு டயலாக் எவ்வளோ டயலாக் இருக்கு அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீ அடிச்சா தண்ணி வருமா அப்படின்னு வேறு டைலாக் போட்டிருக்கீங்க நான் எவ்வளவோ டைலாக்லாம் அந்த படத்தில் பேசியிருக்கேன் என்னடா செல்லக்குட்டி சரி தம்பிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் முதல் படம் மட்டுமல்ல இன்னும் தம்பியோடு சேர்ந்து அதுக்கு அடுத்து ரெண்டு படம் முடிச்சுடு அதுக்கும் வேடைக்கு நான் வருவேன் கண்டிப்பாக சரியா நம்ம தம்பிக்கு வாழ்த்துக்கள் அப்போ அடுத்தபடியாக இயக்குனர் பகவதி பாலானே நிறைய உண்மைகள் இன்றைக்கி சினிமா எவ்வளவு விஷயங்களை கடந்து டிராவல் பண்ணிகிட்டு இருக்குங்கிறது ரொம்ப அழகாக மக்களுக்கு எல்லா மக்களும் இந்த இந்த விஷயத்தை கேட்குறவங்க எனக்கே அது சில விஷயங்கள்லாம் புதுசாக இருந்துச்சு அந்த சென்சார் ரெண்டரை லட்சம் அந்த விஷயங்கள்லாம் ஒரு சிறு படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அது எவ்வளோ பெரிய சவாலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக சொன்னீங்க கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக ஏற்கப்படும் அப்படின்றதில் மாற்றுக்கிறது இல்லை அதே போல் மேடையில் வேற்றிருக்கக்கூடிய தயாரிப்பாளர் வணக்கம் மேடம் வணக்கம் உங்களுக்கு இதான மொதல் படம் அது அவங்களும் அதில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அதில் ஒரு ஹீரோ இனிங்களா இல்லையா நான் அதில் அண்ணன் பகவதி பால அண்ணன் நடிச்சிருக்கப்ப நினைக்கிறேன்னு ஆமாம் இவங்களாம் நடித்தது சத்தியமாக எனக்கு தெரியாது ஆமாம் நான் போனேன் நடித்தேன் நடிச்சு முடிச்சதுன்னு கிளம்பி வந்துட்டேன் நீங்கள் சொல்லும் இல்லையா நான் சொல்லிடுறேன் லேடருக்கு போகல நானும் சொல்லிடுறேன் டேரக்டரும் நடிச்சிருக்கேன் அப்படில ப்ரொடியூசரும் நடிச்சிருக்காங்க அதனால் படத்தில் பல பல திருப்பங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் அதே போல் பின்னாடி ஒரு ஹீரோயின் அங்கே ஒரு ஹீரோயின்னா இன்னும் இன்னொரு அஞ்சு பேர் எங்கம்மா ஆமாம் அந்த பொண்ணு உண்மையில் நல்லா நடிச்சிருக்கேம்மா அந்த அந்த லாஸ்ட்டு சாங்கிலெலாம் பாப்பாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு பாப்பாவுடைய நடிப்பு நான் இன்னும் பாப்பா எனக்கு என் கூட இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் என்னுடைய பொண்ணாக நடிச்சிருக்காமலையே இப்போ வந்து மேடைக்கு சொன்ன பிறகு எனக்கு தெரியுது பாப்பாவுக்கனுடைய வாழ்த்துக்கள் அதை போல் இந்த இசையனுடைய இசை வழியினுடைய கதாநாயகன் அவர் அண்ணன் பேர் ஜான் பீட்டர் தானே அப்ப அவருக்கு ஒரு வாட்டி நல்லா கை நல்ல பெரிய எதிர்காலம் அண்ணனுக்கு இருக்குது ஏன்னால் ரொம்ப அருமையாக இசை அமைச்சிருக்கீங்க புதுசாக இருக்குது அதாம் அது கண்டிப்பாக அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே போல் வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நீதிபதிகள் மரியாதைக்குரிய நீதிபதிகளை அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி அது அந்த படத்தில் ஒரு பெரிய ஜாம்பகான் யார் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தில்லை ஆமாம் செந்தில்லை கூடலாம் நடிக்கிறது வந்து அது ஒரு பெரிய பாக்கியம் ஆமாம் அது வந்து ஏற்கனவே ஒரு படம் ரொம்ப அண்ணே சின்ன கேரக்டரா நானும் சின்ன கேரக்டர் தானே அண்ணா நம்ம ரெண்டு ஒரு படத்தை வந்து பெருசாக போட்டிருக்காங்க பாருங்க யாரும் இல்லைண்ணா சஸ்பெண்ட்ஸாக வச்சு விடுங்க வெளியே சொல்லாதீங்க என்ன சொல்லிடுமா சொல்லிட்டோமோ ஆமாம் அண்ணே அப்படியா காமெடியில்ண்ணா வில்லண்ணா சரி என்னத்தையோ சொல்லிட்டு போப்பா அவன் சொன்னு பகுதி வர செஞ்சான் அவ்வளோதான் அது வில்லனா காமெடியாங்கிறத நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்து தான் தெரியும் நம்ம அண்ணன் முதல் முறையாக வில்லனாக அறிமுக நீங்க நினைக்க இப்படிதானே ஆமாம் அங்கே போய்றாங்கன்னே அந்த இடம் அது ரொம்ப பிஸியான ஏரியா நம்ம காமெடிலே பண்ணிட்டு போயிட்டு இருப்பேன் அண்ணன் அண்ணனை திரும்பவும் நாங்கள் எங்க எங்களுடைய குடும்பத்துக்கு கூப்பிடுறோம் அதனால அண்ணன் அவர்கள் இந்த படத்தில் மட்டும் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ வில்லன நினைக்கிறேன் மறப்போம் மன்னிப்போம் அடுத்த படத்துலேருந்து அண்ணன் காமெடியிலே தன்னுடைய பணிகளை தொடர வாழ்த்துகள் அப்புறம் அண்ணன் பேரரசர் அண்ணன் ஓட்டு வந்துக்கிறேன் சரியா நம்ம அண்ணன் பேசினீங்கன்னா நாங்கள் எல்லாம் துப்பு துப்புன்னு ஓடிடுவோம் ஏன்னா மணி உதயங்களாகிடுச்சு அதனால் நம்ம சிவசங்கோ சிவசம்பவ திரைப்படம் நடித்த அதை வாழ்த்த வந்த இதில் கலந்துக்கிட்டேன் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் சொல்லி இந்த படமும் கண்டிப்பாக அவர் பாலான சொன்ன மாதிரி பகவதி சார் சொன்ன மாதிரி அவர் கணக்கு கூட சொன்னார் அதே போல் இந்த படமும் அதை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அதில் இயக்கிய பகவதி பாலா அவர்களுக்கும் இந்த இந்த படமும் ஒரு வெற்றி படமாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் நன்றி நன்றி நன்றி